ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம ஒரு டெய்லரிங் வீடியோ பார்க்கலாம். சுடிதார் டாப் தான் கட் பண்ண போகிறோம். துணி ரொம்ப கரெக்டாக கொடுத்துருக்காங்க, ஆனால் லாங் ஸ்லீவ் கேட்குறாங்க, அதாவது கை நீளமாக கேட்குறாங்க. இதை நம்ம எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது இன்றைக்கி பார்ப்போம். இப்போ எனக்கு வந்து 2.5 மீட்டர் அளவுக்கு துணி வந்திருக்கு. மெயின் பீஸ் வந்து 2.5 மீட்டர் இருக்குது, 2 மீட்டர் லைனிங் இருக்குது. இப்போ நம்ம முதல்ல லைனிங்கில் தான் மார்க் பண்ணிக்கணும். இப்போ அளவு சுடியில் 42 இன்ச்சு இருக்குது அப்படின்னா நம்ம லைனிங்கில் 40 இன்ச்சு எடுத்துக்கலாம், 2 இன்ச்சு கம்மியாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த மெயின் பீஸில் வந்து ஒரு 2 இன்ச்சு கூட வைக்கணும். கீழே மடித்து தைக்கிறதுக்காக நம்ம 2 இன்ச்சு கூட வைக்கணும். ஸோ இப்போ நம்ம முதல்ல லைனிங்கில் தான் மார்க் பண்ண போகிறோம். லைனிங்கில் 40 இன்ச்சஸ் அளந்துக்கோங்க. மெயின் பீஸில் 42 இன்ச்சஸ் ப்ளஸ் தையலுக்கு அரை இன்ச்சு ப்ளஸ் கீழே மடித்து தைக்க ஒரு 2 இன்ச்சு விட்டுக்கோங்க. ஸோ மொத்தம் 44.5 இன்ச்சு வந்து மெயின் பீஸில் வரும். இப்போ நம்ம ஷோல்டர் அளவு எப்படி எடுக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ ஷோல்டர் அளவு எப்படின்னா பின் கழுத்து கொஞ்சம் இறக்கமாக வச்சுருக்கோம், அதாவது 8.5 இன்ச்சுக்கு வச்சுருக்கோம். அதனால் ஷோல்டர் அளவு வந்து 6 இன்ச்சு எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் பேக் நெக்கை வந்து இன்னொரு ஹாஃப் அன் இன்ச்சு, அதாவது 9 இன்ச்சு வைக்க போகிறீங்க அப்படின்னா 5.5 இன்ச்சாக ஷோல்டர் அளவு குறிச்சிக்கோங்க. இப்போ நான் வந்து 8.5 இன்ச் எடுத்துருக்கிறதுனால 6 இன்ச்சு வந்து ஷோல்டர் அளவு எடுத்திருக்கேன். ஆம்ஹோல் அளவு வந்து எனக்கு 9 இன்ச்சு வேணும், தையலுக்கும் சேர்த்து 9.5 இன்ச்சு வேணும். இப்போ நம்ம ஆம்ஹோல் கர்வ் வரையணும். அதுக்காக என்ன பண்ணுறோன்னா ஷோல்டர்லேருந்து ஒரு 7.5 இன்ச்சு எடுத்துக்கோங்க. அது எங்கே 7.5 இன்ச்சு முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மடிப்புலேருந்து ஒரு 6 இன்ச்சு எடுத்து அந்த 7.5 இன்ச்சு அங்கே முடிச்சுக்கிட்டு 1.25 இன்ச் அளவுக்கு கர்வ் கொடுத்து அந்த ஆம்ஹோலை வரைஞ்சிக்கணும். இப்போ பாடி சுற்றளவு பார்த்தீங்கன்னா 9.5 இன்ச்சு, 36 4ஆல் வகுத்தா 9 இன்ச்சு வரும். ப்ளஸ் லூஸ் வைக்கிறதுக்காக நம்ம ஒரு அரை இன்ச்சு சேர்த்து 9.5 இன்ச்சு ப்ளஸ் தையலுக்காக 2 இன்ச்சு, இது எல்லாமே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கழுத்து அகலம் பார்க்கலாம். இப்போ ஷோல்டர் அளவு வந்து 6 இன்ச்சு எடுத்திருக்கோம். மடிப்புலேருந்து 3 இன்ச்சு வந்து கழுத்து அகலம் எடுத்துக்கோங்க. முன் கழுத்து இறக்கம் வந்து 6 இன்ச்சு எடுத்துக்கோங்க. 6 இன்ச்சு எடுத்து அந்த 3 இன்ச்சுக்கு நம்ம வளைவாவோ இல்லை நமக்கு என்ன ஷேப் தேவையோ அந்த ஷேப்பில் வரைஞ்சிக்கலாம். இது வந்து முன் கழுத்து அளவு. பின் கழுத்துக்காக 8.5 இன்ச் அளவுக்கு எடுத்திருக்கேன். 8.5 இன்ச்சிலேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டு அதில் வந்து யூ ஷேப் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இப்போ அடுத்து ஷோல்டர்லேருந்து இடுப்பு வரை நீளம் 15.5 இன்ச் எடுத்துக்கோங்க. ஷோல்டர்லேருந்து புட்டா வரை நீளம் 21 இன்ச் எடுத்துக்கோங்க. இப்போ இடுப்பு சுற்றளவு அளந்துக்கலாம். இடுப்பு சுற்றளவு 32 இன்ச் வருது. 4ஆல் டிவைட் பண்ணால் 8 இன்ச் வருது. லூஸ்க்காக ஒரு அரை இன்ச்சு ப்ளஸ் தையலுக்காக 1.5 இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ புட்டை சுற்றளவு பார்த்தீங்கன்னா 40 இன்ச்சஸ் வருது. அதை 4ஆல் டிவைட் பண்ணால் 10 இன்ச்சஸ் வருது. லூஸ்க்காக ஒரு ஹாஃப் இன்ச் வச்சுருக்கேன். தையலுக்காக ஒரு இன்ச்சு தான் வச்சிருக்கேன். அது ஏன்னா இந்த இடத்துல நமக்கு ஸ்லீட் மடித்து தைப்போம், அதனால் 1 இன்ச்சு வச்சாலே போதும். இப்போ பேக்கில் டாட் பிடிக்கிறதுக்காக மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு ஷோல்டர்லேருந்து ஒரு 10 இன்ச்சை மார்க் பண்ணிக்கோங்க. அந்த 10 இன்ச்சை வந்து மடிப்புலேருந்து ஒரு 3.5 இன்ச்சு அகலத்துக்கு வச்சுக்கோங்க. இப்போ அதுலேருந்து புட்டை சுற்றளவு நம்ம அளந்தோம் இல்லையா, அது வரைக்கும் ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கோங்க. இது ரெண்டுத்துக்கும் சென்டரில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த சென்டர் மார்க் வந்து இந்த பக்கம் ஹாஃப் அன் இன்ச், அந்த பக்கம் ஹாஃப் அன் இன்ச் வரா மாதிரி ஒரு டைமண்ட் ஷேப்பில் வரைஞ்சிக்கோங்க. ஏன்னா நம்ம மேலேருந்து ஷார்ப்பாக ஆரம்பித்து இடுப்புக்கிட்ட கொஞ்சம் அதிகமாக பிடிக்கிற மாதிரி வரும். அதே மாதிரி அந்த டாட்டை முடிக்கும்போது வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக முடிக்கிற மாதிரி வரும். அதனால தான் இந்த ஷேப்பில் நம்ம வரைஞ்சிருக்கோம். ஸோ டாட்டு வரையும் போது இந்த மாதிரி தான் வரையணும். ஸோ இப்போ நமக்கு மார்க்கிங்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை எப்படி கட் பண்ண போகிறேன்னா, நெக்கை வந்து கட் பண்ணாமல் முதல்ல நம்ம வந்து ஷோல்டர்லேருந்து அந்த ஆம் ஹோல்லேருந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 4 பீஸுமே நமக்கு கரெக்டாக உட்காரணுன்றதுக்காக அங்கங்கே நாச்சஸ் போட்டுக்கலாம். புட்டை சுற்றளவில், இடுப்பு சுற்றளவில், பாடி சுற்றளவில், இந்த மாதிரி இந்த இடத்துலலாம் வந்து நமக்கு கரெக்டாக உட்காரணும். அதனால் அதில் நாச்சஸ் போட்டுட்டு டாட் பிடிக்கிற இடத்துல வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம், நீடில் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைனிங்கும் அந்த மெயின் பீஸை வந்து தனித்தனியாக பேக் தனியாக ஃப்ரண்ட் தனியாக எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஃப்ரண்ட் நெக்கை வெட்டிக்கலாம். ஏன்னா பேக் நெக்கு அளவு வேறு, ஃப்ரண்ட் நெக் அளவு வேறு இல்லையா? அதனால் இது ரெண்டுமே லைனிங்கும் எடுத்தாச்சு, பேக் பீஸு மெயின் பீஸும் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இப்போ நான் ஃப்ரண்ட் நெக்கும் அந்த கை குழி அந்த ஆம் ஹோல் வந்து வெட்டுவோம் இல்லையா, அதை நான் இப்போ ஒரு 3/4 இன்ச்சு வெட்டி அந்த சைஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் நெக்குக்கு வந்து கேன்வாஸ் வைக்க போகிறதில்ல லைனிங்லேயே தான் நம்ம நெக் டிசைன் பண்ண போகிறோம். அதனால் லைனிங்கே வந்து கேன்வாஸ் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம கழுத்து என்ன மாதிரி வெட்டினோமோ அதுலேருந்து ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு அளந்து சுற்றி இந்த மாதிரி அளந்துக்கிட்டு அதே ஷேப்பில் அளந்துக்கிட்டு மார்க் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம தைக்கும்போது வந்து அடித்து உள்ளே திருப்புற மாதிரி இருக்கும். அப்போது உங்களுக்கு அந்த கேன்வாஸோட ஃபினிஷிங் அதில் வரும். இப்போ அடுத்து நம்ம பேக்கில் நெக்கை கட் பண்ணிக்கலாம். மெயின் பீஸையும் லைனிங்கையும் போட்டு நெக்கை வந்து என்ன ஷேப்பில் வரைஞ்சிருந்தோமோ அதை நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்லீவுக்கு என்ன பீஸ் எடுத்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா அந்த கட் பண்ண சைடில் வர பீஸ் இருக்குது இல்லையா, கரையோடு சேர்ந்து வரும், அந்த பீஸ் தான் எடுத்திருக்கோம். இப்போ அந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4 பீஸாக இருக்கும், ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும் நமக்கு. இப்போ அந்த ஜாயினிங்காக ஒரு சின்னதாக ஒரு 1/4 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கை என்ன அளவு வேணுமோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இதில் 3/4 ஸ்லீவ் தான் எடுத்திருக்கேன். அதுக்கு கீழே மடிக்க ஒரு 1.5 இன்ச்சு, மேலே வந்து தையலுக்காக ஒரு 1/2 இன்ச்சு எல்லாம் சேர்த்து ஒரு 18 இன்ச்சு போல் மார்க் பண்ணி அந்த கை ஷேப்பில் நம்ம வரைஞ்சிக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஆம்ஹோல் வரைகிறதுக்காக ஒரு 3 இன்ச்சு கீழே இறக்கி வச்சு ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கிட்டு இப்போ அதுலேருந்து நமக்கு ஆம் ஹோல் அளவு வந்து 9 இன்ச்சு வேணும். அதுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இந்த சைட் பார்த்திங்கன்னா ஜாயிண்டிங்க்கு தையல் விட்டுட்டு தான் நம்ம மார்க் பண்ணணும். ஸோ இது எல்லாமே சேர்த்து மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு அந்த கை ஷேப்பில் வரைஞ்சி எடுத்துக்கலாம். வரைஞ்சி எடுத்துக்கிட்டு இப்போ கட் பண்ணிட வேண்டியது தான். இந்த குர்த்தி டாப்பை எப்படி தைக்கிறதுங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.